கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அரிசி மாவு பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க பச்சரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம தண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டுக்கலாம். இப்போ மாவை நல்லா நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. நல்லா கை பொறுக்கிற சூடு இருந்தாலே போதும். நம்ம கையில் எதனாலும் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நமக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. கொஞ்சமாக அரிசி மாவு தூவிட்டு இப்போ அதில் நம்ம பருத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நம்ம பருத்தி எடுத்தாட்டோங்க. இது இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைஸு நம்மளுடைய விருப்பம் தான். சதுரமாக போட்டுக்கினாலும் போட்டலாம், இல்லை ஸ்கொயராக போட்டுக்கினாலும் நம்ம போட்டுக்கலாங்க. கத்தி இருந்தால் கூட இந்த மாதிரி, இல்லைன்னா பீஸாக கட் பண்ணுறது இருந்தால் கூட நீங்கள் லெவலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் இந்த பக்கம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாங்க இதே போல். இப்போ நமக்கு எண்ணெயுமே நல்லா சூடாயிடுச்சு பார்த்தீங்களா? போட்டானே மேலே வந்து இந்த டயத்தில் நம்ம போட்டுக்கலாம். போட்டோடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம லைட்டாக அப்படியே அடியில் கூடி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதே போல் நம்ம கலந்து கலந்து விட்டு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நமக்கு வேகிற மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துக்கணுங்க.
இப்போ நல்லா நமக்கு கிறிஸ்பாக நமக்கு வறுபட்டுருக்கு. இப்போ இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு சவுண்டு கேட்குங்க, நான் ஆட்டினாலே கரண்டியில் ஒரு மாதிரி நல்லா கிராஸ் ஆகும். அந்த மாதிரி நமக்கு சவுண்டு கேட்டாலே நல்லா நமக்கு மொறு மொறுன்னு வறுத்துருக்கும் நமக்கு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ இதை நம்ம நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் இப்போ இருக்கிறது நமக்கு ஒரு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. போட்டோடனே திருப்ப வேண்டாம். இதே போல் இப்போ இதே போல் நம்ம ச எல்லா சைடும் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒரே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதையுமே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதே போல் இருக்கிறதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சுங்க. இது ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நம்ம அப்படியே கூட காரம் இல்லாமல் குட்டிஸ்களுக்கு வி சாப்பிட கொடுக்கலாங்க. உரப்பு எதுவும் வேணான்னா. இப்போ நம்ம எல்லா பெரியவங்க மட்டும் எல்லோரும் சாப்பிட்னா லைட்டாக தேவையான அளவுக்கு லைட்டாக காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஜீரகம் போட்டிருக்கோம், அதனால நமக்கு ஜீரகம் வேண்டாம். இல்லைன்னா நம்ம ஜீரக பொடி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ அதை நம்ம குலுக்கி விட்டுக்கலாம். நல்லா சூடாக இருக்குது. இப்போ நான் கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கிறேன். இது நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோமாக்கும் பாட்டிலில் போட்டுட்டிங்களாக்கும் நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையான பாட்டில் தொடச்சிட்டு போட்டுட்டாக்க நமக்கு தேவையான நேரம் ஒரு டீ கூட வச்சு ரெண்டு ரெண்டாக ஈவினிங் டயத்தில் சாப்பிட்டுக்கலாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்குமே நம்ம கொடுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சவுண்டு எப்படி கிறிஸ்பாக சல சலன்னு சவுண்டு இருக்குதுன்னு. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே மறந்துடுறீங்க சப்ஸ்கிரைப் பண்ண. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. மணி சேவிங் டிப்ஸு, வீட்டு குறிப்பு நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சமையல் குறிப்பு எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.